அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் குமரி வாழ் தமிழர்களுக்கும் அடியனுடைய அன்பு வணக்கங்கள். நான் 32வது நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் சென்ற புதன்கிழமை நடைபெற்ற சிறந்த பட்டமளிப்பு விழாவிலே தமிழ்நாடு கவர்னருடைய திருக்கரத்தினால் முனைவர் பட்டம் பெற்ற கணிதவியல் துறையைச் சார்ந்த மாணவன் என்பதில் பெருமிதம் கொள்கின்றேன். ஒரு மாநிலத்தின் கவர்னர், ஒரு பல்கலைக்கழகத்தின் வேந்தர் என்கின்ற முறையிலும் அரசு அதிகாரியாக இருந்து பணியிலே ஓய்வு பெற்று தமிழகத்தினுடைய நலத்திட்டங்களுக்கெல்லாம் முன்னோடியாகவும் நல்ல ஒரு தேச உணர்வுமிக்க காவலராகவும் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய மேதகு தமிழக ஆளுநருடைய திருக்கரத்தினால் பெற்ற பட்டத்தினை என் வாழ்நாளின் மிகப்பெரிய சாதனையாக கருதுகின்றேன். அதேபோன்று கவர்னருடைய திருக்கரத்தினால் பெற்ற பட்டத்தை என் வாழ்நாளுடைய மிகப்பெரிய பெருமிதமாகவும் கொள்கின்றேன். அதே வேளையில் இந்த பட்டமளிப்பு விழாவில் மேதகு கவர்னருடைய திருக்கரத்தினால் வாங்கப்பெற்ற பட்டத்தினை வாங்காமல் பல்கலைக்கழக துணைவேந்தரிடம் நான் பெறுவேன் என்கின்ற சிந்தனையோடு குமரி மாவட்டத்தை சார்ந்த ஒரு மாணவி தலைகுனிய வைத்திருக்கின்றார். சிந்திக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், கவர்னருடைய திருக்கரத்தினால் பட்டம் பெற விருப்பமில்லை என்று சொன்னால், கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாகவே பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெறுகின்ற மாணவர்களுக்கு யாவருக்கும் அழைப்பிதழ் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அப்படி கவர்னருடைய திருக்கரத்தினால் பட்டம் பெற விருப்பமில்லை என்று சொன்னால் பல்கலைக்கழகத்தில் தனியாக கட்டணத்தை செலுத்தி அந்த பட்டத்தை பெற்றிருக்கலாம். ஆனால் மேடையிலே வேணுமென்று செய்யப்பட்ட இந்த அநாகரிகமான செயலினால் படித்தவர்கள் நிறைந்த இந்த குமரி மாவட்ட மக்களை யாவருக்கும் தலைகுனிய செய்யும்படி அளவிற்காக இந்த அநாகரிக செயல் கண்டிக்கத்தக்கது. இன்னொரு விஷயம், பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர்தான் பட்டத்தை வழங்கிய பின்னர் உறுதிமொழியை தந்திருக்கின்றார். கவர்னருடைய திருக்கரத்தினால் வாங்கப்படாத அந்த பட்டத்தை அவர் கொடுத்த உறுதிமொழியை ஏற்று எப்படி அந்த பட்டம் செல்லுபடியாகும்? ஆகவே குமரி மாவட்ட தமிழர்களுடைய மனவேதனையை நோகடித்து குமரி மாவட்ட மக்களை தலைகுனிய செய்யக்கூடிய அளவுக்கு நடைபெற்ற இந்த அநாகரிக செயலுக்கு அந்த மாணவி கண்டிப்பாக மன்னிப்பு கோர வேண்டும். பல்கலைக்கழகத்திற்கு ஒரு பணிவான வேண்டுகோள், பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தரனுடைய திருக்கரத்தினால் வாங்கப்படாத அந்த பட்டத்தை செல்லுபடி ஆகாது என்கின்ற வேண்டுகோளை விடுக்க வேண்டும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக பட்டமளிப்பு விழாவிலே மேதகு கவர்னரால் வாங்கப்பட்ட இந்த பட்டத்தை என்னுடைய வாழ்நாளுடைய சாதனையாக கொள்வது தமிழனாகவும் இந்தியனாகவும் பெருமிதத்தோடு கவர்னருடைய திருக்கரத்தால் வாங்கப்பட்ட பட்டத்தை கருதுகின்றேன். ஜெயஹிந்த்.